ஹலோ ஹாய் வணக்கம். தூத்துக்குடியில் சுதந்திர தின விழா கொண்டாட்டம் தருவை மைதானத்தில் நடைபெற்றது. அதில் விஜிஎஸ் எங்கள் பள்ளிக்கூடத்தை சேர்ந்த நூற்றி ஐம்பது மாணவிகள் பிடி டீச்சர்ஸால் பயிற்சி அளிக்கப்பட்டு நடனம் ஒன்று ஆயத்தப்படுத்தப்பட்டது. அதுக்கு நாங்கள் அந்த பிள்ளைங்களை அழைத்து செல்வதற்கு ஒரு பத்து டீச்சர் இன்சார்ஜாக வந்திருந்தோம். காலையிலே வந்து பிள்ளைங்களை ஸ்கூல் பஸ்ஸில் கிளப்பி அந்த பிள்ளைங்களை நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். தருவை மைதானம் வந்துட்டு பிள்ளைங்களை ரோடு கிராஸ் பண்ணி கரெக்டாக கூட்டிகிட்டு உள்ளே போயாச்சு. அங்கே போன இடத்துல நான் கண்ட சுதந்திர தின விழா நிகழ்ச்சியை உங்களுக்கு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன்.
வீரபாண்டிய கட்டபொம்மன், அசராத அழகு முத்துக்கோன், ஆளுமை மிக்க பூலித்தேவன், ஆண்மை மிக்க மருதநாயகம், இன்னலுற்ற சுப்பிரமணிய சிவா, இனிய கானம் இசைத்த பாரதி, இரும்பு மனிதர் வல்லபாய் பட்டேல்.
கலெக்டர் அவர்களால் இனிதே தேசிய கொடி ஏற்றப்பட்டது. அணிவகுப்பை இனிமேல் பார்க்கலாம்.
வகுப்பு மரியாதையினை மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
கண்ணு தெரியல, அந்த தானே தெரியுது. நாலு பலூன் அது ரெண்டு பலூனும் ஒழுங்கா தெரியல. அந்த குட்டி பலூன்
காவல்துறையினரின் அலங்கார அணிவகுப்பு. பேண்ட் டீம் கமாண்டர் திரு எஸ் அருணாச்சலம், ஆயுதப்படை தலைமை காவலர் பதினேழு முப்பத்தி நாலு அவர்களின் இசை மற்றும் மேளதாளங்களுடன் தொடர்கிறது.
மேலத்துக்கு போயிட்டு வந்தேன்.
கனத்த குரலோடும் கம்பீர நடையோடும் அலங்கார அணிவகுப்பினை தலைமையேற்று வருபவர் கம்பெனி கமாண்டர் மரியாதைக்குரிய திரு சி சுனைமுருகன், காவல் ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள். அவர்களைத் தொடர்ந்து
இங்கதான் வராங்க. அந்த அக்கா இங்கதானே வராங்க.
அவர்களைத் தொடர்ந்து முதலாம் படைப்பிரிவை வழிநடத்தி வருபவர் திரு என் பிரம்மநாயகம், காவல் உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள். பிரிவை வழிநடத்தி வருபவர் திருமதி எஸ் பரமேஸ்வரி, சிறப்பு உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள். உதவி ஆய்வாளர் ஆயுதப்படை அவர்கள். வழிநடத்தி வருபவர் commander M Sankaran, station fire officer அவர்கள். ஊர்காவல் படையை வழிநடத்தி வருபவர் கமாண்டர் திருமதி ஐ உலகம்மாள், உதவி படைப்பிரிவு கமாண்டர் அவர்கள். என்சிசி ஆர்மி படையை வழிநடத்தி வருபவர் commander Selvan S, N C C navy படையை வழிநடத்தி வருபவர் commander Selvan A Selva Samuel, cadet captain அவர்கள். சுஜாதா சைனிக் பள்ளி படையை வழிநடத்துபவர் commander Selvan R Rudrakumar Chowdhury cadet அவர்கள். ஸ்கவுட் மேன் படையை வழிநடத்துபவர் இருபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் சீரும் சிறப்புமாக.
அணிவகுப்பு முடிந்த பிறகு ஒவ்வொரு பள்ளியிலேருந்தும் நடனம், ட்ரில்லு, பிரமிடு இந்த மாதிரி இந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. முதல்ல ஒரு பள்ளிக்கூடம் தங்களுடைய கலை நி கலை நிகழ்ச்சியை நடத்திட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் விஜிஎஸ் தான். அதனால் நாங்கள் பிள்ளைங்களை ரெடியாக ஆயத்தப்படுத்தி வச்சுருந்தோம். ஒவ்வொரு பள்ளியாக அவங்களுடைய நடனத்தை முடித்தாங்க. விஜிஎஸ்லேருந்து நூற்றி ஐம்பது பிள்ளைங்க, அதிக மாணவிகள் கலந்து கொண்ட நடனம் விஜிஎஸ் தான். விக்டோரியா மகளிர் மேல்நிலைப் பள்ளி சார்ந்த மாணவிகள். அது பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர் பெருமக்களால் அந்த நடனம் பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்போ நம்ம பிள்ளைங்களுடைய நடனம்.
அருமையான ஒரு கலை நிகழ்ச்சி.
விஜிஎஸ் மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று முடிஞ்சுது. திருப்பி பிள்ளைங்களை நல்லா ஒருங்கிணைத்து கூப்பிட்டு அவங்களுக்கு காலை ஆகாரங்கள் அளிக்கப்பட்டது. அதெல்லாம் கொடுத்து பிள்ளைங்களை அதுக்கப்புறம் மாவட்ட கலெக்டர் அவர்களால் பள்ளிக்கு வந்து கேடயம் வழங்கப்பட்டது. அதையும் வாங்கிட்டு மகிழ்ச்சியுடன் இனிதே நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்து பிள்ளைங்களை அவங்கவுங்க பேரண்ட்ஸ்கிட்ட ஒப்படைச்சி வீடு திரும்பிட்டோம். நம்ம பிள்ளைங்க அங்கே இருந்து உற்சாகமாக கலந்துக்கிட்ட ஒரு சில காட்சிகளை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். பாருங்கள், இதான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், மற்ற ஸ்கூல் பசங்களும் அவங்க டீச்சர்ஸும் எல்லாருமே இருக்காங்க. பிள்ளைங்க நல்லா காலையிலே வந்துட்டாங்க. வந்து பிள்ளைங்களுக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சில பெற்றோர்களும் பிள்ளைகளோடு வந்திருந்தாங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம். காலையிலே கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது, நல்லா மழை சாரல் அடிச்சுது. அதுக்கப்புறம் பிள்ளைங்களுடைய ப்ரோக்ராம் தொடங்கும் போது கொஞ்சம் வெயில் அடிச்சிட்டு இருந்தாலும் சிறப்பாக நம்ம மாணவிகள் நன்றாக நடனமாடி முடித்து எல்லாருடைய பாராட்டுகளையும் பெற்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மாவட்ட கலெக்டர் பரிசு வழங்குறாங்க. நன்றி.